அவன் என்கிட்ட சும்மா ஒரே அடிதான்.
சாப்பிட்டேன் ராஜிமா, இப்போ தான் சாப்பிட்டேன். சாப்பிட்டு இப்போ தான் கை கழுவிட்டு படுத்திருக்கேன். காலையிலேருந்து தம்பி தூங்கவே இல்லை. இப்போ தான் சமையல் பண்ணேன். அப்படியா? அவளா? பாய்ஸ் ஆர் கேர்ள்ஸ் எல்லாரும் நாலாம் நம்பர் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்க அப்படின்னு அம்பு அம்மு சொல்கிறாரு. அம்மு. அப்படியா? டவரு. சாரி அக்கா. சாரியெல்லாம் கை தயவு செய்து கேட்காதீங்க. இங்கிலீஷை பிடிக்காத ஒன்று வந்து சாரி.
சாரி. எனக்கு மாறி.
சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு.
ஆமா.
ராஜ்குமார் ஹாய். சால் போட்டாலும் இப்படி தான் வரும், சால் போடாட்டி இப்படி தான் வரும். நீ தூக்கம் வருது.
கட்டு எங்கே கட்டுவாங்கன்னா?
அந்த லைவில் வந்து குஜாலாவாக இருப்போம். மெம்பர்ஷிப் நாலு விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணு, உங்களுடைய விருப்பம்.
நாங்க கம்ம.
ஹலோ மேடம், இந்த மேலே அம்முன்னு ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட கேட்டுக்கோங்க. தனியாக தூங்குவீங்க? இல்லை, உன்னைய தான் கூப்பிட்டு வச்சு தூங்கலான் இருக்கேன்.
ஆ.
Hello hello, hi Surya. Ammu எப்படி இருக்குன்னு பாரு. நான் வரமாட்டேன். ஏன் பயமாக இருக்கா? எஸ்டர்டே லைவ் மிஸ்ஸிங் அப்படியா அருணு? வந்து ஜாயின் பண்ணு அப்புறம் தெரியும் அப்படின்னு அம்மு சொல்கிறாரு. How are you baby? Super சூப்பராக இருக்கேன். மெம்பர்ஷிப் லைவில் ஜாயின் பண்ணிவிட்டு மெம்பர்ஷிப் லைவ் வாங்க. ஆமாம். ஏ பெருமாள், தனியாக வா தூங்குற? இல்லை, பத்து பத்து கூப்பிட்டு வச்சு தூங்க போகிறேன். என்னது இரநூத்தி முப்பத்தி நாலு? எனக்கு ஒன்றும் புரியலையே. என்ன ஸ்பெஷல்னா எதில் ஸ்பெஷலு? அதுக்கு மெம்பர்ஷிப்பு தான் வரணும். அதை காட்டணும்டா. அப்படியா?
பவர் பாண்டி. வருவாங்க வருவாங்க. ஆமாம், பத்து பேர் கூட ஜாலியாக என்ஜாய் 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 பண்ண. அவ்வளோ வெறி மாப்பிள்ளைக்கு. இப்போதான் வந்தேன் ரவிராஜ். அப்படியா? யுவர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிட்டோம், இன்னும் செம்மையாக இருக்கும். ஆ, என் சிறுசாலாம் இன்னும் வராது. வந்தது வந்ததே ஒரு டைம். Good morning. நல்லா இருக்கேன். சாப்பிட்டாச்சு. சுகம். எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. முகூர்த்தமெல்லாம் பார்க்கல, ஆனால் முடிஞ்செல்லாம். விஷால் ஹாய் விஷால்.